இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியை சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். அதாவது நீச வக்ரம் அப்படின்றது இன்னைக்கு தலைப்பு. ஒரு கிரகம் நீசம் அடைவது என்பது ஒரு விஷயம், அந்த நீசமான கிரகம் வக்ரம் அடைவது என்பது எந்த மாதிரியான பலன்களை செய்யும் அப்படின்றதுக்கான தலைப்பு தான் இன்றைய தலைப்பு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கிரகம் நீசம் அடைவது என்பது தனது காரகத்தை செய்வதிலிருந்து மாறுபடும், தன்னுடைய இயல்பான விஷயங்களை தருவதிலிருந்து மாறுபடும். எய்தர் அது பாசிட்டிவா ஆர் நெகட்டிவ், ரெண்டு விஷயத்திலையும் எடுத்துக்கலாம். உதாரணமா மேஷ லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாகிய குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்க இயல்பான காரகத்தை மறுப்பார். குழந்தை லேட் ஆகலாம், தந்தையினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அல்லது தந்தையினால் ஏற்படக்கூடிய அனுகூலங்கள், இதில் மாற்றங்கள் இருக்கலாம், ஏற்ற குறைவா இருக்கலாம், ஏற்ற இறக்கமா இருக்கலாம். ஏன்னா பாக்கியாதிபதி ஒன்பதுக்கும் அதிபதி. ஈவன் இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த கிரகத்தினுடைய உயிர்காரகம் பொருள் காரகம் ரெண்டா பிரிச்சுக்கணும். இப்ப குருவனுடைய உயிர்காரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தை, ஒன்பதாம் அதிபதி அப்படின்றதுனால குரு வந்து ஸ்டடீஸை சொல்லக்கூடியவர், ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாக்கிய ஸ்தானாதிபதி, தந்தை ஸ்தானமாகவும் வரக்கூடிய பாவகம் தனுசு, அதுக்கு அதிபதியாக இருப்பதால் அந்த ஜாதகத்துல சூரியன் ஒரு வேளை கெட்டிருக்காரு அப்படின்னா தந்தையினால் ஏற்படக்கூடிய அனுகூலங்களால் இவருக்கு எந்த விதமான உபயோகமும் இருக்காது. அந்த இடத்துல குரு வக்கரமா இருக்கும்போது சொல்றேன். சோ இதே குரு நீசமானாலும் இதேதான் பலன். ஆனால் அந்த நீசமான குரு மகரத்தில் மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல குரு நீசமாகி அங்க வக்கரமாக இருந்தால் குரு தன்னுடைய இயல்பான காரகத்தை செய்வார். வெரி சிம்பிள் சார், மறுபடியும் சொல்றேன். மேஷ லக்னத்துக்கு ஒன்பதுக்கு அதிபதியாகிய குரு பகவான் வக்கரமாக இருந்தால் உயிர்காரகமாகிய குழந்தை பாக்கியம், ஒன்பதாம் அதிபதியாக இருப்பதால் சூரியன் கெட்டிருக்கிற பட்சத்துல தந்தையினால் ஏற்படக்கூடிய அனுகூலங்களை மறுப்பார் அல்லது இயல்புக்கு மாறாக செய்வார். நெகட்டிவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு வந்து இந்த இடத்துல உதவி செய்யறாரோ இல்லையோ உபத்திரம் செய்ய மாட்டார் அப்படின்னு ஒரு வகையில எடுத்துக்கிட்டாலும் ஒரு கசப்பான அனுபவத்தை கொடுத்து விடுவார் குரு மேஷ லக்னத்திற்கு வக்கரமாக இருக்கும் பட்சத்தில். இது வக்கரம். வக்கரம் அப்படின்றது ரெட்டகிரேட். ஏற்கனவே வக்கரம் தொடர்பான வீடியோக்கள் நான் அதிகமாக போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இன்னொன்னு, இதே குரு பகவான் பத்தாம் இடத்தில் நீசம் பெற்று ஸ்தான பலம் இல்லாமல் நீசம் பெற்றிருக்க அந்த இடத்துல வக்கரமானார் அப்படின்னா தன்னுடைய இயல்பான காரகத்தை செஞ்சிருவார், மறுக்க மாட்டார். ஏன்னா நீசமாயி வக்கரமாகும் போது அந்த இடத்துல உச்ச பலனுக்கு மாறிவிடும் அந்த கிரகம் அப்படின்றது தான் அடிப்படை. அப்ப நீசம்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வக்ரம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டுத்தினுடைய பலன் அப்படின்றது எங்க மாறுபடும், பாசிட்டிவா இருக்குமா நெகட்டிவா இருக்குமா? இதே மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதியாகிய சனி பகவான் லக்கணத்திலே நீசம் பெறுவது என்பது நன்மை. அந்த இடத்துல ஸ்தான பலமே இல்லாம போறது சனிக்கு நல்லதுதான். ஏன்னா பொதுவாகவே லக்னத்துல சனிக்கு நிஷ்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பு சனி மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கெட்டுருணும். அதே இடத்துல சனி வக்கரமும் ஆயிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உச்ச பலனுக்கு போடுவார். அப்ப பாதகாதிபதி அந்த சனி சாரத்திலோ அல்லது சனி ஸ்தான பலம் ஆகியோ திசை நடத்தினார் அப்படின்னா அந்த வக்கரமான சனின்னு சொல்லும்போது சனி பலமாயிடும். அப்ப என்ன செய்யும்? பாதகாதிபதி மேஷ லக்னத்துக்கு சனி பகவான் அப்படின்றதுனால நெகட்டிவான பலன்களை செய்வதற்கு முற்படுவார். இந்த இடத்துல ஒரு உதவி செய்வாரா உபத்திரம் செய்வாரா? உபத்திரம் தான் செய்வார். ஸோ அந்த லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியம் இந்த இரண்டு வகையையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த நீசமான கிரகம் வக்கரம் பெற்றால் என்ன மாதிரி பலன் செய்யும், நீசமா மட்டும் இருந்தா என்ன மாதிரி பலன் செய்யும், நீசமாயி வக்கரமாச்சுன்னா என்ன மாதிரி பலன் செய்யும், இந்த மாதிரி நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் தெளிவான பதில் நம்மளால எடுக்க முடியும், கொடுக்கவும் முடியும். ஜாதகத்தை பார்க்கும்போது ஈஸியா பகுப்பாய்வு செய்ய முடியும். சாதாரணமா அந்த ஒரு கிரகம் நீசமா இருக்கு அப்படின்றத மட்டும் பார்க்காம என்ன நிலையில இருக்கு, நீசமாயி வக்கரமாயிருக்கா, நீசமாயி பரிவர்த்தனை ஆயிருக்கா, ஸ்தான பலம் வாங்கியிருக்கா, அந்த நீசமான கிரகம் நீசமா மட்டும்தான் ஜாதகத்துல இருக்கான்றதெல்லாம் ஆய்வு செய்யணும். லக்னத்திற்கு சுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பெறும்போது சுப பலன்களை தருவதிலிருந்து மாறுபடுவது இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி. நன்றி, வணக்கம்.